அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் மாந்தியை பற்றிய ஒரு அற்புதமான பதிவு. மாந்தி செவ்வாயுடைய நட்சத்திரங்களாகிய மிருகசீரிடம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரத்தில் இருந்தால் இவர்கள் என்ன பரிகாரம் செய்தால் வாழ்க்கையில் வந்து மாந்தியை கண்டு பயப்படாமல் வெற்றிகரமான வாழ்க்கை வாழலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரங்கள் தான். அப்போ வந்து என்ன சொன்னேன்னா, மாந்தி செவ்வாய் சாரத்தில் இருந்தால் இரத்த தானம் செய்யும். சரி சார், எனக்கு வந்து இரத்த தானம் செய்கின்ற அளவுக்கு உடலில் வந்து நான் அவ்வளவு பலமானவன் அல்ல, எனக்கு வேறு வழி அப்படின்னா உங்களுடைய பிளட் குரூப் என்னவோ, உங்களுடைய பிளட் குரூப் உங்களுடைய பிளட் குரூப் என்னவோ அந்த குரூப்பை வந்து இரத்த வங்கியில் வாங்கி நீங்கள் ஏதாவது ஒரு ஆஸ்பத்திரிக்கு தானம் பண்ணுங்க. இது உங்கள் உங்களுக்கு மாந்தி செவ்வாயுடைய சாரத்தில் இருந்த தோஷம் கண்டிப்பாக போகும். இதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. இது ஒரு அற்புதமான பரிகாரம். ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சிகப்பு துணியை வந்து எரிக்கணும். அப்போ சிவத்து சிவப்பு துணியை துணியை வந்து என்ன என்ன கிழமை என்று என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எரிக்கணும்னா செவ்வாய்க்கிழமை தான் எரிக்கணும். அப்போ அந்த சிவப்பு துணியை செவ்வாய்க்கிழமையில் எரித்து வர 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 என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு மாந்தியுடைய தோஷம் கண்டிப்பாக போகும். ரெண்டாவது, சிகப்பு உடைகளை தானம் பண்ணும். சிகப்பு உடை அது என்ன ஆணுக்கு தானம் பண்ணினாலும் சரிதான், பெண்ணுக்கு தானம் பண்ணினாலும் சரிதான். சிகப்பு உடையை தானம் பண்ண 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 மாந்தியுடைய தோஷம் கண்டிப்பாக போகும். அதாவது வந்து என்ன சொன்னா வந்து சிகப்பு அரைஞான் கயிறு கட்டி, சிகப்பு அரைஞான் கயிறு கட்டி, அப்போ என்ன சொல்கிறேன்னா செவ்வாய்க்கிழமை சிவப்பு அரைஞான் கயிறு கட்டிடணும் இடுப்பில். இது வந்து சார் ஆம்பளை பொம்பளை அப்படிங்கிற வித்தியாசமெல்லாம் கிடையாது. நமக்கு மாந்திக்குத்தான் நமக்கு வந்து பரிகாரமே தவிர அதை வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து பிரதாபிக்க வேண்டிய ஒரு அவசியம் கண்டிப்பாக கிடையாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா சிவப்பு அரைஞான் கயிறு செவ்வாய்க்கிழமை கட்டி மறு செவ்வாய்க்கிழமை அந்த அரைஞான் கயிறை வந்து என்ன சொல்கிறான்னா கழட்டி என்ன சொல்கிறான்னா வந்து பீஸ் பீஸாக வெட்டி எடுத்து போடணும்.
பீஸ் பீஸாக வெட்டி எடுத்து போடுவது இது ஒரு சாதாரண பரிகாரம். ரெண்டாவது வந்து சோளக்கொள்ளை பொம்மையை எரித்தல் அப்படிங்கிறான். அது வந்து சோளக்கொள்ளை பொம்மை நமக்கு இந்த சோளக்காடுல வந்து பொம்மை வச்சுருப்பாங்க, அந்த இதெல்லாம் எரிக்க முடியாது, தெரிஞ்சுக்கிடுங்க. சோளக்கொள்ளை பொம்மை எரித்தால் நன்மை அப்படிங்கிறான். அதுக்கடுத்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மண் இருக்கு இல்லையா, மண்ணை வந்து என்ன சொல்கிறேன்னா நல்லா வெட்டி மண்ணை வெட்டி என்ன சொல்கிறேன்னா நல்லா வந்து என்ன சொல்கிறேன்னா போடணும். அந்த மண்ணை வெட்டி போட்டு வந்து அதை நம்ம கையால் அள்ளி அப்படி போடுவதனால் என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மாந்தி தோஷம் வந்து என்ன சொல்கிறான்னா நம்மை விட்டு கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறான்னா டிஸ்டர்ப் பண்ணாமல் இருப்பார். அதற்கடுத்து துவரம்பருப்பு துவரம்பருப்பு இருக்கு இல்லையா, துவர துவரம்பருப்பை உடைத்து துவரம்பருப்பை உடைத்து தலையை சுற்றி போடுதல். துவரம்பருப்பை உடைத்து தலையை சுற்றி போடுவது மாந்தி செவ்வாய் சாரத்தில் நின்றவர்களுக்கு ஒரு அற்புதமான பரிகாரம். செய்து பாருங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து செவ்வாய் ஓரையில் சனிக்கிழமை திங்கட்கிழமை செவ்வாய் ஓரையில் செவ்வாய் ஓரையில் சனி தி அப்போ இப்படி தான் சொல்லணும். சனிக்கிழமை திங்கட்கிழமை செவ்வாய் ஓரையில் நகம் வெட்டி போடுவது மாந்திக்கு பரிகாரம். மாந்தி செவ்வாய் சாரத்தில் இருப்பவர்கள் என்ன சொல்கிறான்னா வந்து சனிக்கிழமை திங்கட்கிழமை செவ்வாய் ஓரையில் என்ன சொல்கிறான்னா வந்து நகத்தை வெட்டி போடுவது ஒரு அற்புதமான பரிகாரம். பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இந்த வரமிளகாய் அப்படின்னு இருக்கு இல்லையா, வரமிளகாய்ன்னு என்னது, மிளகா வத்தலும்பாங்க. எங்கள் ஏரியாவில் வந்து மிளகா வத்தல் அப்படிம்பாங்க. அப்போ இந்த வரமிளகாயை வந்து எரிப்பது மாந்தியை வந்து மாந்திக்கு உண்டான அற்புதமான பரிகாரம். செய்து பாருங்கள். இப்போ வந்து வீட்டுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து மிளகா பொடியை அரைக்கணும். அவன் எல்லோரும் எல்லாம் ரெடி பண்ணி தர சொல்லி இந்த மிளகாய் பொடியை அரைப்பதற்காக இந்த மாந்தி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய் சாரத்தில் இருப்பவர்கள் செவ்வாய் சாரத்தில் இருப்பவர்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதை ரைஸ் மில்லில் கொண்டு வந்து நம்மளே தானே மிளகாய் வாங்கிட்டு வரணும்.
அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அந்த மிளகாயை லைட்டாக வந்து என்ன வறுக்கெல்லாம் செய்வாங்க. வீட்டில் பொம்பளை ஆளுகள் இருந்தாலும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அது வறுக்கிறது எப்படின்னு கேட்டு அது அவங்க ஓரத்தில் பக்கபலமாக வச்சுட்டு நம்ம அதை செஞ்சு தானே மிளகாய் வாங்கி தானே அரைத்து வருதல் அற்புதமான பரிகாரம். அதற்கடுத்து வாரா வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சிதறு தேங்காய் விடலை போடுவது இந்த மாந்திக்கு பரிகாரம். ரெண்டாவது, குங்குமத்தை தானம் பண்ணுவது. குங்குமத்தை தானம் பண்ணுவது மாந்தி செவ்வாய் சாரத்தில் இருப்பவர்களுக்கு அற்புதமான பரிகாரம். இதை எங்கே கோயிலில் பண்ணலாம்? கோயிலில் பண்ணலாம் பண்ணலாம். அப்போ பெண்களுக்கு வாங்கி கொடுக்கலாம் குங்குமம். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பரிகாரம். குலதெய்வத்திற்கு வருடம் ஒரு முறை கிடா வெட்டி பொங்கல் வைப்பது மாந்திக்கு பரிகாரம். குலதெய்வத்திற்கு வருடம் ஒரு முறை கிடா வெட்டி பொங்கல் வைத்தல் மாந்திக்குண்டான ஒரு அற்புதமான பரிகாரமாக சொல்லப்பட்டுள்ளது. அப்படி உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வம் வந்து இரத்தப்பழி வாங்குகின்ற வாங்குகின்ற அமைப்பாக இருந்தால் அதை செய்யுங்கள். அப்படி இல்லை சார் நான் என்ன பண்ணுறதுன்னா அதை வே வேற ஒன்றும் பண்ண முடியாது. அதற்கடுத்து தச்சு வேலை பார்ப்பவருக்கு உதவி செய்தல். தச்சு வேலை பார்க்கின்ற ஆசாரிக்கு உதவி செய்தல். இந்த பிரம்பு இருக்கு இல்லையா, பிரம்பை என்ன சொன்னான்னா உடைத்து போடுதல். பிரம்பை பிரம்பு இருக்கு இல்லையா, பிரம்பு பிரம்பை வந்து உடைத்து போடுதல் ஒரு பெரிய பரிகாரம். அதற்கு மாந்தி சித்திரை அவிட்டம் மிருகசீரிடத்தில் இருந்தால் நாய் வளர்க்கக்கூடாது. உங்கள் வீட்டில் நாய் வளர்க்கக்கூடாது. ரெண்டாவது வந்து என்ன சொன்னா முருகனுக்கு அலகு குத்தலாம் அப்படிங்காங்க. இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த காலத்து நபர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அது ஏற்றுக்கொள்ளும்படி இல்லை. அப்படி அழகு குத்துறவர்களுக்கு அந்த அழகை வந்து வாங்கி தானம் பண்ணலாம். அது வந்து கொஞ்சம் நம்ம வந்து செஞ்சிடலாம். அதற்கடுத்து என்ன சொன்னாங்கன்னா வந்து கொட்டைப்புளி இருக்கு இல்லையா, கொட்டைப்புளி கொட்டை புளி வாங்கி வந்து கொட்டை புளி வாங்கி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த மரத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த புளியம்பழத்தை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உழுப்புவாங்க. அதை வாங்கி வந்து ஒரு நாலஞ்சு பழம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த உழுப்புற இடத்துல போய் எனக்கு ரெண்டு பழமோ மூணு பழமோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் வந்து என்ன சொ வாங்கி வந்து என்ன சொன்னால் அந்த தோடை எடுத்துட்டு அந்த புளியை உரிக்கணும். அந்த புளியை உரிப்பது வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு அற்புதமான பரிகாரம். இதை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து தொடர்ச்சியாக இந்த பரிகாரத்தை இதில் எது வேண்டுமானாலும் செய்யலாம். நான் வந்து மொத்தம் வந்து என்ன சொன்னால் பதினா பதினஞ்சு பாயிண்ட்டு சொல்லியிருக்கேன். இந்த பதினஞ்சு பாயிண்டில் வந்து உங்களுக்கு எது இலகுவாக உள்ளதோ எது எது இலகுவாக உள்ளதோ அதில் அதை வந்து நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கலாம். பதினஞ்சையும் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு சாதாரணமாக என்ன சொல்லணும்னா, நம்ம எவ்வளோ எது நம்மளால் செய்ய முடியுமோ அன்றாடம் செய்து கொள்ளலாம். இந்த மாந்தி தோஷம், இந்த மாந்தி நமக்கு என்ன வழியில் வந்து டிஸ்டர்ப் கொடுக்கும் அப்படின்னா, உங்கள் காரணத்தை தொந்தரவு பண்ணக்கூடிய ஆள் இவர் தான். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தனஸ்தானத்தை வந்து பொருளா திதியை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது யார் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து முடக்கராசி. திதியை டிஸ்டர்ப் பண்ணுவது, திதியை வந்து செயல்படுத்த விடாமல் ஆக்குவது முடக்கராசி. முடக்கராசிக்கு உண்டான கிரகம் கரணத்தை, உங்களுடைய கரணத்தை செயல்பட விடாமல் ஆக்கி உங்கள் கரணத்தை வந்து இம்சைப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த யார் என்று சொன்னால் உங்களுடைய மாந்தி. அப்போ உங்கள் கரணநாதன் யார் என்று பாருங்கள். அந்த கரணநாதனுக்கும் மாந்திக்கும் என்ன சொன்னா தொண்ணூற்றி ஒம்பது பெர்சன்ட் வந்து சம்பந்தம் உண்டு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, இதை செஞ்சீங்கன்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுடைய கரணத்தை வந்து இந்த பரிகாரம் செய்யும்போது உங்களுடைய கரணம் பாதிக்கப்படாது. இது ஜோதிட சூத்திரத்தில் வந்து கரணத்தை வந்து என்ன சொன்னா வேலை செய்ய விடாமல் செய்யக்கூடிய ஒரு சக்தி வந்து என்ன சொன்னான்னா மாந்திக்கு உண்டு. திதியை வந்து வேலை செய்ய விடாமல் பண பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தை வந்து நமக்கு வந்து வேலை செய்ய விடாமல் ஆக்குவது யார் என்று சொன்னால் முடக்கு ராசியும் முடக்கு நட்சத்திரம் முடக்கு ராசிக்கு உண்டான அதிபதி இவங்க தான் செய்வாங்க. வேறு யாருமே வந்து செய்ய மாட்டாங்க. இது பரிச்சித்து பார்த்ததில் நூறு பெர்சன்ட் உண்மை. அதனால் இந்த நடைமுறைகளை வந்து நீங்கள் செயல்படுத்தி உங்களுடைய கஷ்டத்தை போக்கிக் கொள்ளுங்கள். ஏன்னா ஜோதிட வரலாற்றில் மாந்திக்கு இவ்வளவு இலகுவாக பரிகாரம் சொல்ல வைத்த இறைவனுக்கு நன்றி. எனக்கெல்லாம் நன்றி கிடையாது, இறைவனுக்கு நன்றி. இதை பார்க்கின்ற அனைவருக்கும் என்ன சொன்னாங்க, வாழ்க்கை சுபிட்சமாக என்னுடைய வாழ்த்துக்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.